சார்கிட்ட பேசினோடனே சொன்னாங்க, வர முடியுமான்னு கேட்டாங்க. முடியும் அப்படின்னு சொன்னேன். ரெண்டு காரணம், கடலூர் ஆசிட்டிஸ் நிறையா வேலைக்காக கடலூர் வந்து போயிட்டுருப்பேன். இது இல்லாமல் சாரை பார்க்கணுங்கிறத அந்த ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டியாக இருந்தது. சரி வரணும் அப்படின்ட்டு. அடுத்து கடலூர் இருக்கும்போது அதுவும் வேதாத்திரி மகரிஷியோட பிறந்த தினத்தில் கடலூர் வர்றதுங்கிறது கூடுதல் சிறப்பு. உங்களுக்கு தான் அந்த வரலாறு கொஞ்சம் தெரியும்னு நினைக்கிறேன். வேதாத்திரி மகரிஷி எங்கே ஆன்மீகத்தை ஆரம்பித்தார்?
கடலூர்.
அது அவரோட சொந்த ஊர்
கடலூர் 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 கடலூர்.
கடலூர்ல ஆரம்பிக்கல. கடலூர்ல வந்து எங்க ஆரம்பிக்கலாம்னு யோசிச்சுட்டு இருந்தார். அவர் சிந்தனை செய்த இடம் அடுத்த லெவலுக்கு நம்ம எப்படி கொண்டு போகிறது, இதை அடுத்த பீப்புள்கிட்ட எப்படி கொண்டு போய் ரீச் பண்ணுறதுங்கிறத சிந்திச்ச இடம் தான் கடலூர். இப்போ இந்த ஒரு பிரிட்ஜ் ஒன்று இருக்குது இல்லைங்களா? இந்த பிரிட்ஜ் இல்லை, இந்த ரயில்வே பிரிட்ஜ் இல்லை, அதுக்கு அந்தாண்ட அது எப்படி சொல்கிறது, கெடிலம் ஆற்று பிரிட்ஜு வந்து உழவர் சந்தைக்கு இப்படி லெஃப்டில் திரும்புகிறோம் இல்லையா?
அண்ணா பாலம்,
அதுக்கு ஸ்ட்ரைட் ஆப்போசிட் உழவர் சந்தை இந்த பக்கம் நம்ம லெஃப்டில் திரும்புகிறோம். ரைட் சைடில் அந்த காலத்தில் ஆற்று ஓரத்தில் ஒரு பில்டிங் இருந்தது.
புதுப்பாளையம்.
ஒரு பழைய மாடல் ஒரு கட்டடம். அதில் ஒரு ரூமில் தான் வந்து தங்கிக்கிட்டு இங்கே உள்ள நண்பர்கள் கூட பேசுகிறது. அது முக்கியமாக இந்த சிவலிங்கம் ஐயாங்கிறவங்க அவங்க கூட ரொம்ப நட்பாக இருந்தவங்க. சாமிஜி மாதிரியே அவரும் ஜிப்பா போட்டிருப்பாரு, ஆனால் ரவுண்ட் நெக் வச்சு போடுவார். சாமிஜி வந்து சின்ன காலர் பண்ணுவாங்க, அவர் ரவுண்ட் நெக் வச்சு போடுவார். ஸோ இங்கே இந்த மாதிரி வந்து இவங்க வந்து போயிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு காரணம், கடலூர் கூட சாமிஜி அட்டாச் ஆகியிருந்ததுக்கு காரணம், இங்கே சாமிஜியோட ஹோமியோபதிக்கு ஒரு நல்ல ஒரு நண்பர் கிடைச்சார், விஜய் ராவ் என்று சொல்லி கடலூரில் இருந்தாங்க. அவங்க தமிழ்நாட்டில் பல பேருக்கு ஹோமியோபதி சொல்லி கொடுத்தாங்க. அப்படி ஹோமியோபதி சொல்லி கொடுத்தாங்கிறதோட ரெண்டு பேரும் பரிமாறிக்கிட்டாங்க. சாமிஜி வந்து நம்ம தத்துவங்களை அவங்களுக்கு சொல்கிறது, அவங்க ஹோமியோபதி தத்துவங்களை சொல்கிறதுன்னு சொல்லிட்டு அந்த 50ஓட கடைசி 1958, 59, 60, 61 அந்த ரேஞ்சில் இவங்க ஹோமியோபதிக்காகவும் வந்து போயிருக்கிறாங்க இங்கே. அப்போ சின்ன பிள்ளையா இருந்து இவங்களுக்குள்ள சாமிஜி வந்து விஜயராவ் கூட பேசிகிட்டு இருக்கும்போது வந்து போன ஒரு நபர் இன்னும் இருக்காங்க. அரௌண்ட் 80. அவங்க பாண்டிச்சேரியில் ஹோமியோபதி இன்னும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்படி சாமிஜியோட தொடர்பு இங்கே வந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் என்னாச்சு, எங்கே போச்சு ஹோமியோபதி, எங்கே போச்சு மனவளக்கலை? அப்போ மனவளக்கலை கிடையாது, குண்டலினி யோகா, எளிய முறை குண்டலினி யோகா எங்கே போச்சு தெரியுங்களா? காரைக்கால் போச்சு. காரைக்காலுக்கு எப்படி போச்சு தெரியுங்களா?
ஏன்னா நேற்று ஐயாட்ட நான் பேசும்போது ஐயா சொன்னாங்க, உங்களுக்கும் சாமிஜிக்கும் உள்ள ஜஸ்ட் அந்த பழக்கங்களை சொல்லுங்க அப்படின்னாங்க. நான் அப்படி தான் நினச்சிட்டு வந்தேன். அப்புறம் நடுவில் கொஞ்சம் வேற சிந்தனை, இன்னொரு இது இன்னைக்கு ஃபேஸ்புக் நோண்டும் போது போன வருஷம் இதே நாளில் பதிவு பண்ண ஒரு ஃபேஸ்புக் பதிவு. ஸோ இது மூணுத்தையும் சொல்லணும் உங்கள்கிட்ட. ஸோ அப்படிங்கிறதுனால தான் முதல்ல இப்போ டைம் கேட்டுக்கிட்டேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர்னு டைம் சொன்னாங்க. அதனால் குயிக்காக போவோம். சரி, காரைக்காலுக்கு போச்சு. காரைக்காலில் எங்கே போச்சு, எப்படி போச்சு, யாருக்கா தெரியுங்களா? ஏன்னா நம்ம ஆழியார் போகிறோம், மியூசியம் போகிறோம், மியூசியத்தில் நிறைய விஷயங்களை பார்க்குறோம். குறிப்பாக இந்த வரலாறுங்கிறது பொதுவாக ஒரு பயாஸ் இருக்கும், எல்லாருக்கும் தெரியும். வரலாறு படிச்சிங்கன்னா அதில் ஒரு சார்பு தன்மை இருக்கும். சில விஷயங்களை எழுதுவாங்க, சில விஷயங்களை எழுத மாட்டாங்க, அப்படி போகும். ஆனால் அந்த வரலாறு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் ஒரு விட்னஸ் இன்னும் இருக்கிறேன். அந்த வரலாறு எப்படி 1968 சாமிஜி இங்கே இருக்கிறாங்க. சாமிஜி அப்போ வந்து அன்புடி புத்தகம், ஒரு கையெழுத்து பிரதி மாதிரி ஒரு புத்தகம் வந்து மந்த்லி ஒன்ஸ் சர்க்குலேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதை காரைக்காலில் ஒரு வணிகர் வாங்கி மாதம் மாதம் அதை படிக்கிறார். ஒரு நபர் அன்னைக்கு ஸ்கூல்ல இருந்து ஆஃப் டே லீவ் விட்டாங்க, 10வது படிச்சுட்டு இருக்கிறாங்க, லீவ் விட்டாங்க. இப்போ அவங்க வீட்டுக்கு போயிட்டு சாயந்தரம் மறுபடியும் ஈவினிங் ஒரு சப்ஜெக்டுக்காக வரணும். அவ்வளோ நேரம் வீட்டுக்கு போயிட்டு வரணும்னா அங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் நடந்து போய் 5 கிலோமீட்டர் திரும்ப வரணும். ஸோ நண்பரோட ஒரு வீட்டில் போய் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு ஒரு நண்பர் வீட்டுக்கு போகிறார். அந்த நண்பர் வீட்டில் சாமிஜியோட அந்த புத்தகம் கிடக்குது. இதை எடுத்து படிக்கும்போது அந்த நேரத்தில் அவர் தேடி இருந்த விவேகானந்தர், அவர் தேடி இருந்த ராமகிருஷ்ணர், அவர் தேடி இருந்த வள்ளலார் எல்லாம் இதில் இருக்குது. இவர் யார் என்ன அவங்கள்ட்ட கேட்டோன்னே, அவர் ஒரு சாமியார்ப்பா, கடலூருக்கு வருவார், இந்த வாரம் கூட ஏதோ வரதா சொல்லி எனக்கு சொல்லியிருக்கிறாரு என்னொன்னே அங்கேருந்து அந்த நபர் கடலூர் வந்துட்டார். கடலூர் வந்து அது வந்து அந்த ரூம் வந்து அவர் சொல்லுவார், ஒரே ஒரு கட்டில் இருக்கும், காலை வெளியே வைக்கணும்னா வெளியே தான் போகலாம், அதுக்கு வேற இடமே இருக்காது, அவ்வளோதான் இடம். அதில் அந்த கட்டிலுக்கு கீழே 3 நாள் அவர் கூட தங்கி அவர் கூட பேசி இவர் சரியான ஆளா, ஏன்னா அதுக்கு முன்னாடி பல தேடுதல் இருந்து பல சாமியார்கிட்ட போயிருக்கிறார் அவர். ஸோ இவர் தான் நம்ம தேடி வந்தவர் அப்படின்னோடனே அவர் கொண்டுட்டு போனது தான் சாமிஜி காரைக்கால். சரிங்களா? சரி, அப்படி சாமிஜி காரைக்கால் போனார். காரைக்காலில் எங்கே போவோம் நாங்கள், எங்கே எப்படி என்ன நிகழ்ச்சிகள்லாம் நடத்துனாங்கன்னா, அந்த காலத்தில் சாமியார்கள்லாம் வீட்டுக்குள்ளே விட மாட்டாங்க, அவ்வளோ கட்டுக்கோப்பாக இருக்கிற காலங்கள். அந்த காலங்களில் தான் நம்ம பெரியாரிசம் பயங்கர டெவலப் ஆகி ரொம்ப ஸ்பீடாக இருக்கிறாங்க இளைஞர்கள்லாம். இந்த நேரத்தில் ஒரு சாமியாரை இந்த இளைஞர் கொண்டு போகிறார் காரைக்காலுக்கு. அப்படி அந்த இளைஞர் கொண்டு போகும்போது எங்கே கொண்டு வைக்கிறதுன்னு தெரியாமல் அங்கே ஒரு ஜீவசமாதி ஒன்று இருக்குது, சீமான் சாமி மடம் என்று சொல்லிட்டு, சீமான் சாமி மடம்னு. இப்போ காரைக்கால் போனீங்கன்னா காரைக்கால் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 5 மினிட்ஸ் வாக்கில் போயிடலாம்.
இப்போ சமீபத்தில் போயிருந்தேன் 2 மாதம் முன்னாடி. ரொம்ப அருமையாக புதுப்பிச்சு அந்த அந்த மடம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. அந்த காலத்தில் பாழடைஞ்சு கிடக்கும், இப்போ ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாங்க. அந்த சீமாஞ்சாமி மடத்தில் சாமிஜி அங்கே நிறைய வழிபோக்கர்கள், இந்த சாமியாருங்க பிச்சை எடுக்கிறவங்கெல்லாம் அங்கே தான் தங்குவாங்க. அதில் சாமிஜியும் தங்கியிருக்கிறாங்க, கொண்டு போய் வச்சிருக்கிறாங்க. ஏன்னா சாமிஜியோட எளிமையை பற்றி பேசும்போது சாமிஜி எந்த அளவுக்கு எளிமை, ஏன்னா வழிபோக்கன் படுக்கிற இடத்துல அவரும் படுத்துக்கிறார். ஸோ அப்படி படுத்துக்கிட்டு அங்கே ஒவ்வொரு நாளும் ஈவினிங்கில் வர்றவங்களுக்கு நம்ம மன்றத்து தத்துவங்களை எடுத்து சொல்கிறார். அப்படி இருந்த காலகட்டங்கள். அதுக்கப்புறம் எங்கே போகிறாங்க என்ன சாமிஜி அந்த இடத்துல ஒரு நாள் காலை கடன் முடிக்கிறதுக்காக பக்கத்தில் இருக்கிற வாய்க்கால் ஓரம் போகும்போது இங்கே நிறைய சாமியார்கள் தங்கியிருக்கிறாங்கல்ல வழிபோக்கர்கள், அதில் 2-3 சாமியார்கள் அங்கே உட்காந்து மரத்தடியில் கல் குடிக்கிறாங்க. கல் குடிக்கிறத பார்த்தோன்னா சாமிஜிக்கு ஷாக்கு. ஐயோ நம்மளும் இங்கே தங்கியிருக்கிறோம், நம்மளே கல் குடிக்கிற சாமியார் ஆக்கிடுவாங்க நினச்சிடுவாங்க மக்கள்னு சொல்லிட்டு இந்த இடத்துல இப்பயே கிளம்பணும், வெளியே போகணும் அப்படின்னு சொல்லும் போது இவங்களை கூப்பிட்டு போயிருந்தாங்கல்ல இந்த இளைஞர்கள், யாரும் வசதியான ஆள் கிடையாது. எல்லாரும் 50 காசு 1 ரூபான்னு போட்டு 5 ரூபாய்க்கு ஒரு அறை எடுத்து பக்கத்தில் ஒரு, இப்போ போனீங்கன்னா இருக்கும் கவர்மெண்ட் டூரிஸ்ட் ஹோம்னு பக்கத்துலேயே இருக்கும். அதில் அந்த காலத்தில் ஒரு ரூமுக்கு ஒரு நாள் வாடகை 5 ரூபாய். அதை எல்லாரும் சேர்ந்து கலெக்ஷன் பண்ணி அந்த ரூமில் தங்க வச்சிருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் சாமிஜி கூடுவாஞ்சேரி போயிட்டாங்க. திரும்ப மறுபடியும் காரைக்காலுக்கு கொண்டு வரணும். எங்கே கொண்டுட்டு போகிறது கேட்கும்போது நான் பிறந்த ஊருக்கு கூப்பிட்டு வராங்க. ஸோ அங்கே வந்து ஒரு மிராசுதார் இருந்தார், SV Rajagopal பிள்ளைன்னு. ஏன்னா வரலாறு அவரோட ஃபோட்டோ கண்டிப்பாக ஆழியாரில் இருக்கணும், எந்த காரணத்தையும் வைக்கல. SV Rajagopal பிள்ளை ஏன்னா வேதாத்திரி மகர்ஷியை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மொதல் பேட்டனைஸ் பண்ணுது. பேட்டனைஸ்னா ஃபினான்சியலி சப்போர்ட் பண்ணுது. அவரோட போக்குவரத்துக்கு, அவரோட உடைக்கு, அவரோட ஃபுட்டுக்கு. நான் சில பழங்கள்லாம், அதாவது அந்த காலத்தில் இந்த சாத்துக்குடி, ஆரஞ்சு இதெல்லாம் ஏதாவது விசேஷங்கள்ல இல்லை கர்மாதியில் தான் பார்ப்போம். வேதாத்திரி மகரிஷி தான் நான் பார்ப்பேன். இல்லைன்னா அந்த மாதிரி பழங்கள்லாம் எங்கள் ஊரில் நான் பார்த்தது கிடையாது. ஸோ அவரு பேட்டனைஸ் பண்ணார். ஸோ அப்படி அவர் பேட்டனைஸ் பண்ணும்போது கூட அவர் கொண்டு போய் ஏசி ரூம்லேயோ இதுலேயோ தங்க வைக்கல. ஒரு ஃபேனு கூட கிடைக்காது. அந்த இடத்துல நெல் அவிக்கிறதுக்காக ஒரு பக்கம் கொட்டி வச்சிருப்பாங்க, ஒரு பக்கம் அரிசி மூட்டை கிடக்கும், ஒரு பக்கம் குமி தவிடு கிடக்கும். அதில் ஒரு இந்த மாதிரி இப்படி விரிக்கிற மாதிரி ஒரு கட்டில் இருக்கும், துணி கட்டில். இப்படி விரிச்சு போட்டால் கட்டில் மடக்கி வச்சிடலாம். அந்த மாதிரி அந்த கட்டிலில் சாமிஜி படுப்பாங்க. ஈவினிங் அந்த வேலையெல்லாம் முடிஞ்ச பிறகு, அந்த மில் ஒர்க்கெல்லாம் முடிஞ்ச பிறகு அங்கே காஞ்சிட்டு இருக்கிற அந்த தார்பாலினை தூக்கி வாசலில் போடுவாங்க. மக்கள் வந்து உட்காருவாங்க. அங்கே நம்ம மன்றத்து தத்துவங்களை சொல்லுவாங்க. இப்படி தான் வளர்ந்தது.
ஸோ நம்ம வரலாறுல பார்க்க போகும்போது ஸோ முதல் பேட்டர்னைஸ் பண்ணது எஸ்வி ராஜகோபால் பிள்ளை. ரெண்டாவது அந்த இடத்துல இடம் பத்தல, போலீஸ்காரங்க அப்ஜெக்ஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா மக்கள் ரோட்லலாம் நிற்கிறாங்க, இங்கே என்ன கூட்டமாக நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ அடுத்த பேட்டர்னைஸ் பண்ணது யார் ஏன்னா, எங்கள் ஊரில் ஒரு சின்ன சிவன் கோயில். அந்த சிவன் கோயிலில் சுந்தர சோமநாத குருக்கள் என்று சொல்லிட்டு ஒரு சிவாச்சாரியார் இருந்தார். கோயில் குருக்கள், ஐயர், பிராமின். எனக்கு தெரிஞ்சு நம்ம மன்றத்தில் முதல் பிராமின் அவராக தான் இருப்பார், ஃபர்ஸ்ட் பிராமின். அவர் வந்து அந்த காலத்தில் ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க, அந்த கோயிலே ஒரு அக்ரஹாரத்துக்குள்ளே இருக்கும். அந்த அக்ரஹாரத்துக்குள்ளே இருக்கிற கோயிலில் சாமிஜியை கூட்டிட்டு போய் ஆல்மோஸ்ட் நம்ம என்ன பேசுகிறோம், கடவுளை பற்றியா பேசுகிறோம், அங்கே பிள்ளையாரை பற்றியா பேசுகிறோம்? இல்லை. ஸோ கடவுளுக்கே சம்மந்தம் இல்லாத ஒரு விஷயத்த, அங்கே விக்கிரக வழிபாடுக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு விஷயத்த அந்த கோயிலில் பேசுகிறாரு. அதை ஆர்கனைஸ் பண்ணி பேட்டர்னைஸ் பண்ணது சோமநாத குருக்கள். ஆனால் எங்கள் வரலாறு யாருக்கா தெரியுமா? தெரியாது. சரி, ஓகே. ஸோ அந்த மாதிரி வளர்க்கப்பட்டது தான், எளிமையாக வளர்க்கப்பட்டது தான் நம்மளோட மன்றம். அதுக்கப்புறம் நிறையா இடங்கள் நிறையா விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம். நான் இப்போ சொல்ல போகிறது என்ன அப்படின்னா, இந்த மாதிரியான முதல் மனிதர்களை நம்ம வேதாத்திரியங்கிற ஒரு பெரிய ஆலமரம், அதோட பிறந்த நாள் இன்னைக்கு 114 வருஷத்தை கொண்டாடிட்டு இருக்கிறோம். அந்த 114 வருஷத்துல எத்தனை விழுதுகள் வந்தது, அந்த விழுதுகளில் எத்தனை நிலைச்சு நின்றுது, அந்த விழுதுகள் எத்தனை வேரூன்றி கீழே வந்தது, அந்த விழுது எத்தனை கிளைகளை கொண்டுட்டு வந்தது, எத்தனை பறவைகளை சேர்த்தது, எத்தனை பறவைகளை பறக்க விட்டதுன்னு அப்படி ஒரு ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா இன்னும் வாழும் ஒரு விழுது இருக்குது. இப்போ ஐயா வந்து பேசும்போது சார் சொன்னாங்க, பேராசிரியர், மூத்த பேராசிரியர் என்று சொல்லிட்டு. நான் எனக்கு இந்த மூத்த பேராசிரியர்னு எங்கேயாவது யாராவது போட்டாங்கன்னா எனக்கு சின்னதாக ஒரு ட்ரிக்.